அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல சூரியன் இருக்கார். புதிய வீடு கட்டுவதற்கான செலவு செய்வீங்க. அரசாங்கத்தால் சில தொல்லைகள் உங்களுக்கு உண்டாகலாம். பணவரவு அதிகம் வந்தாலுமே அதற்கேற்ற செலவுகள் உண்டாகலாம். சந்திரனுடைய சஞ்சாரம் சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. வெளியூர்ல இருந்து நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்கும். செவ்வாய் 9, 10ஆம் இடத்துல இருக்காரு. ஏதோ ஒரு வகையில மனக்குழப்பம் உண்டாகலாம். வாகனங்களில் செல்லும் போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் புதன் 6ஆம் இடத்துல இருக்காரு. புதிய வாகனங்களை நீங்க வாங்குவீங்க. உங்களுடைய தொழிலில் எதிர்பாராத திருப்பம் உண்டாகும். குரு 8ஆம் இடத்துல இருக்காரு. செலவுகள் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. திருமண விஷயங்கள் உங்களுக்கு கைகூடி வரும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் 6ஆம் வீட்டில் இருக்காரு. பிடிவாதமாக காரியம் செய்து எதிர்பாராத வெற்றியை நீங்க பெறுவீங்க. சனி 5, 6ஆம் இடத்துல இருக்காரு. தொழிலில் எதிர்பார்த்த இடையூறுகள் உண்டாகலாம். ஆன்லைன் வர்த்தகங்களில் உங்களுக்கு பயன் தராதாக இருக்கு. நில விற்பனை மந்தப்போக்கு காணப்படும். ராகு உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருப்பதால் பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றி கவலைப்படுவீங்க. ஆர்டர்கள் பெறுவதற்காக ஊர் ஊராக நீங்கள் அலைய வேண்டியிருக்கும். கேது 12ஆம் இடத்துல இருக்கார். நண்பர்களின் உதவி செய்யக்கூடியதாகவும் இதனால் உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பண வசதியை பொறுத்தவரை உங்களுக்கு நல்லபடியாக இருக்குது. செலவுகளும் அனாவசியமான செலவுகளாகவே இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு நிலை காணப்படலாம். உடல் ஆரோக்கியம் மேம்படும். பிள்ளை அல்லது பெண்ணின் திருமண விஷயத்தில் இந்த காலகட்டம் ஈடுபட வேண்டாம். வாரத்தின் பிற்பகுதியில் கணவன் மனைவிக்கிடையே சிறு அளவில் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும். வேலைக்கு செல்லக்கூடிய அன்பர்களுக்கு அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிப்பதால் உடல் அசதியும் மனதில் சோர்வும் உண்டாகும். ஆனாலுமே சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு மனதுக்கு ஆறுதலாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே இருக்குது. கடையை விரிவுபடுத்துவதற்கான எண்ணம் இருந்தால் இந்த காலகட்டம் அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு பிரச்சனைகள் எதுவும் ஏற்பட வாய்ப்பு இல்லை என்பதால் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் இருக்குது. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பரிகாரமாக நீங்கள் தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வாருங்கள். அடுத்து வரக்கூடிய காலகட்டம் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாகவும் நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக துலாம் ராசியில் சித்திரை 3, 4 பாதங்கள், சுவாதி விசாகம் 1, 2, 3 பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா பஞ்சமஸ்தானத்தில் புதன் சுக்கிரன், அது மட்டும் இல்லாமல் ரணருணரேக ஸ்தானத்தில் ராகு, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் குரு, பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் என கிரகங்கள் அமைந்திருப்பதாலையும் அயன சயன போகஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் வலம் வருவதால் இந்த காலகட்டம் உங்களுக்கு மங்கள காரியங்களில் இருந்து வந்த தடைகள் அகலும். பணவரத்து சீராக இருக்கு. வேலைப்படு காரணமாக நேரம் தவறி உணவு உண்ண வேண்டியிருக்கும். வயிறு தொடர்பான கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கௌரவம் பாதிக்கும்படியான சூழ்நிலை வரலாம். தொழில் வியாபாரத்தில் பார்ட்னர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. புதிய வாடிக்கையாளர்களை நீங்கள் கவர்ந்திழுக்கக்கூடியதாகவும் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சக ஊழியர்கள் மேலதிகாரிகளுடன் அனுசரித்து செல்வது நன்மை தரக்கூடியதாக இருக்குது. இயந்திரங்கள், ஆயுதங்கள், நெருப்பு ஆகியவற்றை கையாளும் தொழிலாளர்கள் கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருப்பவர்களால் திடீர் பிரச்சனைகள், அதனால் வாக்குவாதங்கள் போன்றவை உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்படலாம். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. சில குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியில் தங்க வாய்ப்பு இருக்கு. பெண்களுக்கு வீண் அலைச்சல், வேலைப்பளு ஆகியவை அதிகரிக்கும். மாணவர்களுக்கு அடுத்தவரை பற்றிய விமர்சனங்கள், கிண்டல், கேலி பேச்சு போன்றவற்றை தவிர்த்து கல்வியில் கவனம் செலுத்துவது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. சித்திரை 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் உடல் சோர்வு ஏற்பட்டு நீங்கும். சில்லறை பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பணம் இருந்த உரிய நேரத்தில் கைக்கு கிடைக்காமல் தாமதமாக வரும். தொழில் வியாபாரத்தில் சீராக நடக்கக்கூடியதாகவும் புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. பார்ட்னர்களை அனுசரித்து செல்வது நன்மை தரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் மன வாழ்க்கை மகிழ்ச்சிகரமானதாக இருக்குது. புதிய தொடர்புகள் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். போட்டி பந்தயங்களில் வெற்றி கிடைக்கக்கூடியதாகவும் கல்வியில் தேர்ச்சி ஏற்பட கடின உழைப்பு தேவை அப்படின்னே சொல்லலாம். விரிவாக்கங்கள் செய்வதால் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி உண்டாகும். அன்றை வீட்டார், நண்பர்கள் மற்றும் சகோதரர்களால் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவுக்கு வரக்கூடியதாக இருக்குது. மாணவர்கள் தங்களுடைய கிரகிப்பு தன்மையினால் தங்கள் கல்வியில் சிறந்து விளங்குவாங்க. தீயவர்கள் தொடர்புடைய சஞ்சலம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் புதிய யுக்திகளை புகுத்தக்கூடிய ஒரு லாபம் எனும் வெற்றி கனியை பறிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
அரசு பணிபுரியும் பெண்களுக்கு அலுவலக பணிகளில் தாமதங்கள் ஏற்படு, பணி சுமை கூடக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் பண வரவு மற்றும் லாபங்கள் பெருக்கக்கூடியதாக இருக்குது. தொலைதூர செய்திகள் மூலம் உங்களுடைய இல்லத்தில் மகிழ்ச்சி பெருகும். சுபகாரிய செலவுகள் ஏற்படும். பிறர் மேல் இரக்கம் ஏற்பட்டு தான தர்மங்கள் நீங்கள் செய்வீங்க. உங்களுடைய குழந்தைகளின் கருணை உள்ளத்தோடு அணுகுங்கள். அவர்களுக்கு தேவையானவற்றை மறுக்காமல் வாங்கி கொடுங்கள். அடிக்கடி வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள நேரிடலாம். புதிய தோழமைகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சிலருக்கு பிரிவும் பகையும் ஏற்படலாம். அரசாங்கத்தால் அனுகூலம் உண்டு. உத்தியோகம் மற்றும் தொழிலில் அபிவிருத்தி ஏற்படும். வியாபாரத்தில் மேற்கொள்ள நினைத்த முக்கிய திட்டங்களை நீங்கள் நிறைவேற்றி காலதாமதமாகக்கூடியதாக இருக்கு. கவனமாக செயல்படுத்துவது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சாமர்த்தியமான பேச்சின் மூலம் வேலைகளை செய்து முடிப்பாங்க. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே கோபமான பேச்சு தலை தூக்கும். பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றிய கவலை ஏற்படக்கூடியதாக இருக்கு. விசாகம் 1, 2, 3 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் எதிலுமே நீங்கள் கூடுதல் கவனத்துடன் செயல்படுத்துவது நல்லது. அடுத்தவர்கள் கூறுவதை யோசித்து பார்த்து அதன் பிறகு அந்த காரியத்தில் ஈடுபடுவது நன்மை தரக்கூடியதாக இருக்கு. நட்பு வட்டம் மூலம் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். பொருட்களை கவனமாக பாதுகாத்து கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. வாரம் பொருளாதார உயர்வுனால எப்பொழுதுமே உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி பொங்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இனிமையான நல்ல செய்திகள் வரும். எதிர்பார்த்த பணவரவு அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. பக்தி சொற்பொழிவுகள், பாடல்கள் கேட்பதில் உங்களுக்கு ஆர்வம் எழும். புத்திரபாக்கியம், சுப நிகழ்ச்சிகள் ஆகியவை ஏற்படும். தொழிலில் விரிவாக்கங்கள் செய்வதால் எதிர்பாராத அளவுக்கு அசாத்திய வளர்ச்சி ஏற்படலாம். தங்களுடைய சாமர்த்தியத்தால் வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை அனுசரித்து கொள்வீங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஓட்டல், லாட்ஜ் தொழில் துறையில் மீன், பால், கால்நடை வியாபாரிகள் திட்டமிட்ட லாபத்தை பெற இரவு பகல் பாராமல் உழைக்க வேண்டியிருக்கும். அரசாளர்கள் உங்களுக்கு மிகப்பெரிய உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தயவால் மேலதிகாரிகளின் ஆதரவால் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.